Hi friends, welcome to NADHIYA CREATIVES. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ஒரு கருவேப்பிலை வச்சு ஒரு குழம்பு ரெசிபி தான். கருவேப்பிலை குழம்பு எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். ரொம்ப ஹெல்த்தியான ரொம்ப டேஸ்டியான டிஷ் இது. இதில் நிறைய பெனிஃபிட்ஸ் இருக்குது நமக்கு. முடி வந்து நல்லா கருகருன்னு வளரும். அதுக்கப்புறம் வெள்ளை முடி வந்து நல்லா கருப்பாகும். அதாவது சீக்கிரம் இந்த இளநரை வருதுல்ல, அதெல்லாம் தடுக்கும். இந்த மாதிரி வாரத்துக்கு ஒரு முறை செஞ்சு சாப்பிட்டிங்கன்னா ரொம்ப நிறைய மருத்துவ குணம்லாம் இருக்குது. இது வந்து நல்லா ஒரு 2 கைப்பிடி அளவு ஸ்லோ ஃப்ளேமில் வச்சு நல்லா வறுத்து வச்சுருக்கேன். இது கூட ஒரு அரை ஸ்பூன் அளவு சீரகம், ஒரு ஸ்பூன் அளவுக்கு மிளகு, இதை சேர்த்துட்டு நல்லா வந்து நம்ம வறுத்துக்கலாம். இப்போ இது கூட சின்ன சுக்கு துண்டு இந்த மாதிரி தோல்லாம் சீவிட்டு சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இதையும் ஸ்லோ ஃப்ளேம்லேயே வச்சு நல்லா ஒரு 5 மினிட்ஸ் வறுத்துட்டு நம்ம இதை ஆற வச்சு பொடி பண்ணி எடுத்துகிட்டு வந்துக்கலாம். இப்போ இந்த அளவுக்கு நல்லா வந்து பொடி பண்ணி எடுத்துகிட்டு வந்தாச்சு. கருவேப்பிலை, மிளகு, சீரகம், சுக்கு இது எல்லாத்தையும் நல்லா பொடி பண்ணியாச்சு. இப்போ தாளிப்பு எப்படின்னு பார்த்துடலாம். அதுக்கு ஒரு கடாய் அடுப்பில் வச்சு எண்ணெய் வந்து தேவையான அளவு ஊற்றி வச்சுருக்கேன். அதில் ஒரு அரை ஸ்பூன் வந்து கடுகும் ஒரு 1/4 ஸ்பூன் வந்து வெந்தயமும் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா பொரிஞ்சு வர டைமில் இப்போ இது நல்லா வெடித்து வர்ற சமயத்தில் இந்த மாதிரி தாளிப்பு வடகம், வெங்காய வடகம் சொல்லுவோம்ல, தாளிப்பு வடகம், அது வந்து நல்லா நம்ம நுணுக்கி இப்படி சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு லைட்டாக ஒரு பெரட்டு பெரட்டி விட்டுட்டு வெங்காயம் பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். நல்லா 2 மீடியம் சைஸ் வெங்காயம் சேர்த்துக்கிறேன். அது கூடவே கொஞ்சம் பூண்டு வந்து ஒரு 5-6 பல்ல பொடியாக கட் பண்ணி சேர்த்துருக்கேன். முழுசு முழுசாக சேர்த்தா பிள்ளைங்க எடுத்து எடுத்து வச்சுருவாங்க. அதனால் தக்காளி வந்து மீடியம் சைஸ் தக்காளி, ஒரே ஒரு தக்காளி, இது எல்லாத்தையுமே சேர்த்துட்டு நம்ம நல்லா வதக்கிக்கலாம். இப்போ இந்த வெங்காயம், தக்காளி, பூண்டு இது எல்லாத்தையுமே நல்லா எண்ணெயில் கொஞ்சம் நல்லா வதக்கிட்டு நம்ம மசாலாலாம் ஆட் பண்ணிவிட்டு புளி கரைச்சி ஊற்றிக்கலாம். கொஞ்சம் நேரம் வதங்கிடுச்சு. இப்போ வந்து மசாலாலாம் ஆட் பண்ணிக்கலாம். மஞ்சத்தூள் ஒரு 1/4 ஸ்பூன் சேர்த்துக்கலாம். கல் உப்பு ஒரு ஸ்பூன் அளவு சேர்த்துக்கலாம். மிளகாத்தூள் ஒரு 1.5 ஸ்பூன் அளவு சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இப்போ நம்ம அரைச்சி வச்சுருந்தோம்ல இந்த மசாலா வந்து ஒரு முக்கால்வாசி சேர்த்துட்டு நம்ம ஃப்ளேவர் எப்படி இருக்குன்னு பார்த்துக்கலாம். அதுக்கப்புறமா கூட சேர்த்துக்கலாம். அது எல்லாமே சேர்த்தாலே நல்லா தான் இருக்கும். ஏன்னா கருவேப்பிலை எவ்வளோக்கு எவ்வளோ சேர்க்குறோமோ அந்த குழம்பு வந்து நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இதில் நிறைய நம்ம கருவேப்பிலை தான் சேர்த்துருக்கோம். மிளகு சீரகம் இப்போ அரைச்சது எல்லாத்தையும் சேர்த்தாச்சு. மிளகு சீரகம் அப்புறம் சுக்குலன் சின்ன துண்டு அப்புறம் கொஞ்சம் கொஞ்சம் தான் சேர்த்துருக்கோம். இது எல்லாத்தையுமே நல்லா சேர்த்து இந்த எண்ணெயில் நல்லா வதக்கிட்டு இப்போ புளி வந்து ஊற வச்சு வச்சுருந்தேன். நல்லா ஒரு எலுமிச்சைப்பழம் சைஸு புளி வந்து ஊற வச்சுருக்கேன். இதை வந்து நம்ம கரைச்சி சேர்த்துக்கலாம். இப்போ இந்த புளி தண்ணி கரைச்சலை இதில் சேர்த்துக்கலாம். இதேமாதிரி 3 வாட்டி தண்ணியை வந்து எடுத்து நம்ம சேர்த்துக்கலாம். கரைச்சி சேர்த்துட்டு எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். இப்போ நல்லா 3 வாட்டி தண்ணி வந்து புளியை கரைச்சி ஊற்றிட்டு ஒரே ஒரு கத்திரிக்காய் வந்து நான் சேர்த்துருக்கேன். விருப்பப்பட்டால் நீங்கள் சேர்த்துக்கலாம், இல்லைனா சேர்க்கலனா கூட பரவாயில்ல. நான் ஒரே ஒரு கத்திரிக்காய் இருந்துச்சு, அதனால் அந்த ஒரே ஒரு கத்திரிக்காவை மட்டும் கட் பண்ணி இந்த குழம்போட சேர்த்துருக்கேன். இது நல்லா கொதித்து வரட்டும். ஒரு 10 நிமிஷத்துக்கு நல்லா கொதித்து வந்த பிறகு எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். அது வரைக்கும் நல்லா ஸ்லோவில் வச்சு தட்டு போட்டு மூடி நல்லா வேக வச்சுட்டு நான் கொதித்த பிறகு எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். இப்போ 10 நிமிஷத்துக்கு நல்லா கொதித்து இந்த அளவுக்கு நல்லா நமக்கு திக்காக இருக்குது பாருங்கள். இந்த அளவுக்கு இருந்தால் போதும். நம்ம ஆஃப் பண்ணிக்கலாம். ஆஃப் பண்ணிவிட்டு நல்லா இதை கலந்து கொடுத்துட்டு நல்லா சூடாக சூடாக சாப்பாடில் நெய் கலந்து சாப்பிட்டிங்கன்னா செம்ம டேஸ்டியாக இருக்கும். இதே மாதிரி செஞ்சு பார்த்துட்டு கண்டிப்பாக கமெண்டில் எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் பெல் ஐக்கான் பட்டனை ப்ரெஸ் பண்ண மறந்துடாதீங்க. Thank you.